அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்தவுடன் இந்த ஐந்து பொருட்களை பாருங்கள், அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்படி என்னென்ன பொருட்களை நம்ம பார்க்க வேண்டும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா காலையில நம்ம எந்திரிக்கும் பொழுதேவும் நல்ல விஷயங்களையும் நல்ல பொருட்களை நம்ம பார்ப்பதன் மூலமாக அன்றைய நாளே வந்து நம்மளுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். ஒரு சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா வேலைக்கு போகும்போது ரொம்ப அவசர அவசரமா போவாங்க. முக்கியமான பொருளை வீட்டில் மறந்து வச்சுட்டு வந்து ரொம்பவே அவஸ்தைப்படுவாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஆஃபீஸ்க்கு கிளம்பும்போது திடீர்னு வந்து பைக் பஞ்சர் ஆகிடும், அப்புறம் லேட்டாக போகணும், எல்லார் முன்னாடியும் திட்டு வாங்கணும். இப்படி அந்த நாளே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மோசமான ஒரு நாளாக நம்மளுக்கு இருக்கும். அப்படி காலையிலேயே நம்மளுக்கு அந்த நாள் முழுவதும் நம்மளுக்கு அதிர்ஷ்டம் ஏற்பட வேண்டும். அந்த நாள் முழுவதும் நம்ம ஒரு புத்துணர்ச்சியோட ஒரு சந்தோஷத்தோட நம்ம இருக்கணும் அப்படின்னா ஒரு சில பொருட்களை நம்ம காலையில எந்திரிக்கும் போது பார்த்தோம் அப்படின்னா அன்றைய நாளே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். நம்மளுக்கும் நம்மளுடைய தொழில் செய்யக்கூடிய இடத்துல முன்னேற்றங்கள் ஏற்படும், காரிய தடைகள் வந்து நீங்கும். கண்டிப்பா காலையில எழுந்திருப்பது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். காலை நேரம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு ரொம்பவே முக்கியமானதுன்னு நான் சொல்லுவேன். அது நீங்க அதிகாலையில் எழுந்திரித்தாலும் சரி, இல்லை நான் ஒரு ஏழு மணிக்கு தான் எழுந்திருப்பேன் அப்படின்னு நினைச்சாலும் சரி, எழுந்திரிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா உடனே டக்குன்னு எந்திரிச்சிடணும். ஆனா ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு பத்து நிமிஷம் தூங்கலாமே, இன்னொரு அஞ்சு நிமிஷம் அப்படின்னு தூங்கிட்டே இருப்பாங்களே ஒழிய அதை எந்திரிக்கவே மாட்டாங்க. காலையில நம்ம எந்திரிச்ச உடனே டக்குன்னு அப்படி எந்திரிச்சு நம்ம பிரிஸ்கா ஒரு மூச்சை ஒரு ஐந்து முறை இழுத்து விட்டுட்டு அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஐந்து பொருட்கள்ல ஏதாவது ஒன்றையாவது காலையில நீங்க கண் விழிக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா அந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமான ஒரு நாளாகவும் அனைத்து ஐஸ்வர்யங்களும் பெருகக்கூடிய ஒரு நாளாகவும் உங்களுக்கு அமையும். சரி, என்னென்னு பார்த்துடலாமா? முதல்ல பார்ப்பது நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய துளசி செடியை பார்ப்பது அப்படிங்கிறது ரொம்பவே நல்ல விஷயம். அது வந்து பணத்தை வந்து பெருக்கி கொடுக்கும் உங்களுக்கு. நீங்க காலையில அப்படி கண் விழிக்கிறீங்க அப்படின்னா உங்க வீட்டு மாடம் ஏதாவது துளசி மாடம் வச்சிருக்கிறீங்க, இல்லம்மா நான் சின்னதா ஒரு தொட்டியில தான் துளசி செடி வளர்த்துட்டு வரேன், பரவாயில்ல, அந்த துளசி செடியை பார்ப்பது அப்படிங்கிறது அற்புதமான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இரண்டாவது நம்ம என்ன பண்ணுவோம், எப்பவுமே நம்ம வீட்டில் வந்து செல்வம் பெருகணும், பணப்புழக்கம் அதிகரிக்கணும் அப்படின்னு நினைப்போம். நம்ம கையில் எப்பவுமே பணம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். நீங்கள் முதல் நாள் இரவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கண்ணாடி பவுல் இல்லை ஏதோ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ரூபாய் நோட்டுகள், நாணயங்கள்லாம் நிறைய வச்சிருங்க. வச்சுட்டு காலையில் எந்திரிச்ச உடனே அந்த பணத்தையும் நாணயத்தையும் வந்து நீங்கள் பாருங்க. அப்படி பார்க்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பணம் பெருகுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். சின்ன பாத்திரத்தில், அதுக்காக நிறைய போட்டு வைக்கணும். இந்த காசு இல்லாமல் தானமா நாங்களே படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறோம், நீங்களே அந்த பவுல் நிறைய காசு வைங்கன்னா எங்கள் நாங்கள் எங்கே போகிறது? உங்ககிட்ட இருக்கிற பணத்தை சின்னதாக ஒரு பவுலில் வைங்க. என்கிட்ட ஒரு ஐநூறு ரூபாய் தான் இருக்குது, வைங்க. ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் நாணயங்கள்லாம் வீட்டில் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் அந்த பவுலில் போட்டு நீங்கள் எவ்வளோ பணம் வச்சுருக்கீங்களோ அதையும் வச்சுட்டு காலையில் எந்திரிச்சோடனே அதை பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்தடுத்து உங்கள் கையில் வந்து பணம் சேருவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அடுத்தது என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு மண் பானை இல்லைன்னா குடம், அது எவர் சில்வராக இருக்கலாம், பிளாஸ்டிக் சம்திங் எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் நிரப்பி அதில் மஞ்சள் பூக்களை வந்து போட்டு வைங்க. அப்போ வந்து நீங்கள் காலையில் கண் விழிக்கும் பொழுது அந்த நிறை குடத்தோடு இருக்கக்கூடிய அந்த மலர்களை பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும், ஐஸ்வர்யங்கள் பெருகும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. கண்டிப்பாக இதையுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் சமையல் அறையில் வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் பிடிச்சு மூடி வைங்க. இப்போ ஆர்ஓ சிஸ்டம் வந்து நம்ம எல்லார் வீட்லேயுமே வந்துருச்சு. டக்குன்னு போனோமா ஒரு கிளாஸ் எடுத்து ஆர்ஓவில் பிடிச்சி குடிச்சிட்டு அப்படியே வந்துடுறோம். ஆனால் கண்டிப்பாக ஒரு பாத்திரத்தில், ஒரு பானையிலேயோ ஒரு குடத்துலையோ தண்ணீர் பிடிச்சு வைப்பது அப்படிங்கிறது மகாலட்சுமியை குறிக்கக்கூடியது. கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த தண்ணீரை வந்து ஒரு குடத்துல நிரப்பி அதில் மஞ்சள் நிற பூக்களை வந்து போட்டு வச்சுட்டு முதல் நாள் இரவே இதை நீங்கள் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு போய் தூங்கிருங்க. காலையில் கண் விழிச்ச உடனே எந்திரிச்ச உடனே அதை போய் பாருங்க, கண்டிப்பாக திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நான்காவதாக பார்க்கக்கூடியது ஒரு தட்டில் பழங்கள், என்ன பழம் இருக்குதோ, வாழைப்பழம், ஆப்பிள், கொய்யாக்காய், மாம்பழம், எந்த பழம் இருந்தாலும் சரி, ஆப்பிள், ஆரஞ்சுன்னு என்ன பழங்கள் உங்ககிட்ட இருக்குதோ அந்த பழத்தை வந்து ஒரு தட்டில் வச்சிருங்க. வச்சுட்டு காலையில் எந்திரிச்ச உடனே அந்த கனிகளை வந்து பாருங்க. அப்போ வந்து உங்களுக்கு காரிய தடைகள் நீங்கும், தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்றங்கள் ஏற்படும். ஏற்கனவே நம்ம சித்திரக்கனியெல்லாம் பார்த்தீங்கன்னா பல வகையில வச்சு காலையில் எந்திரிச்ச உடனேவும் அந்த கனிகளை பார்த்தோம் அப்படின்னா அந்த வருடம் முழுவதும் நம்மளுக்கு ஒரு மங்களகரமான ஒரு சந்தோஷமான ஒரு வருடமாக இருக்கும் அப்படின்னு தான் அந்த சித்திரக்கனியை வந்து நம்ம முன்னோர்கள் வச்சாங்க. ஆனா தினம்தோறும் நீங்க வீட்டுல இதுக்குன்னே பழம் வந்து நிறைய வாங்கி வைக்கணுமோ அப்படின்லாம் நினைக்காதீங்க. சின்ன தட்டுல ஒரு அஞ்சு வாழைப்பழம் இருக்குது, ஒரு நாலு ஆப்பிள் இருக்குது, ரெண்டு மாதுளம்பழம் தான் இருக்குது, வைங்க. காலையில எந்திரிச்சோன்னு அந்த கனிகளை பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு தொழில் சார்ந்த காரிய தடைகளாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு எந்த விஷயத்துல உங்களுக்கு இந்த காரிய தடைகள்லாம் இருக்குதுன்னா அதெல்லாம் நீங்கி நீங்க ஓன் பிஸ்னஸ் பண்றீங்க அப்படின்னா அதுல அந்த தொழில்ல வந்து முன்னேற்றம் ஏற்பட்டு உங்களுக்கு வருமானங்கள் வந்து அதிகரிக்கும். கண்டிப்பா காலையில எழுந்திருச்ச உடனே இந்த கனிகளை பார்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு புத்துணர்ச்சியவே நம்மளுக்கு ஏற்படுத்தும். கண்டிப்பா நீங்க இதையுமே ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்தது ஐந்தாவதாக நாம பார்க்கக்கூடியது கன்றுடன் பசு, கண்ணு சிரித்த முகத்தோடு இருக்கக்கூடிய குழந்தைகள். இவைகள் கண்ணுல நம்ம கண் விழிக்கிறோம் இவங்க முகத்துல அப்படின்னா சந்தோஷம் பெருகும். அந்த நாள் முழுவதும் நம்ம வந்து ஒரு புத்துணர்ச்சியோட ஒரு சந்தோஷமாக நம்ம இருப்போம். காலையில நம்ம எந்திரிக்க உடனேவும் நம்மளுக்கு நடக்கக்கூடிய அந்த விஷயம் வந்து அந்த நாள் முழுவதும் நம்ம மைண்டை வந்து இப்படிதான் அப்படின்னு செட் பண்ணிரும். காலையிலேயே ஒரு சந்தோஷமா மகிழ்ச்சியா எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாம ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாம காலையில நீங்க அதை வந்து செஞ்சு பாருங்களேன். அந்த நாள் முழுவதும் நம்மளுக்கு அவ்வளோ ஹாப்பியா இருக்கும். கண்டிப்பா இந்த அஞ்சு பொருளுமே காலையில பார்க்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. இந்த ஐந்து பொருட்கள்ல ஏதாவது ஒன்றையிலே ஒன்றை பார்த்தாவது காலையில எந்திரிச்சோடனே கண் விழிச்சு பாருங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில வந்து புது புது விஷயங்களும் சந்தோஷமான விஷயங்களும் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். காலை நேரம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அப்ப அந்த காலையில நம்ம எழுந்திருச்ச உடனே பார்க்கக்கூடிய விஷயம், நம்ம ஏதாவது ஒண்ணு பார்ப்போம், ஒண்ணு கண்ணாடி பார்ப்போம். இப்ப நிறைய பேர் ஃபோன் காலையில எந்திரிச்ச உடனே போனை எடுக்கலைன்னா கையெல்லாம் அப்படியே நடுங்க ஆரம்பிச்சிடும் அப்படின்ற அளவுக்கு இப்ப நம்ம மொபைல் அடிக்ட் ஆயிட்டோம். ஆனா காலையில எந்திரிச்சோடனே சத்தியமா சொல்றாங்க, மொபைலை தொடவே தொடாதீங்க. அது வந்து நம்மளுடைய நேரத்தையும் நம்மளுடைய வாழ்க்கையையும் வீணடிக்கக்கூடியது. கண்டிப்பா அதை மட்டும் நீங்க ட்ரை பண்ணாதீங்க. இந்த ஐந்து விஷயங்கள் நான் பொருட்கள் சொல்லியிருக்கேன். இந்த ஐந்து பொருட்கள்ல நீங்க உங்களுக்கு எது வசதியா இருக்கோ அதை பார்த்து கண் விழித்து பாருங்கள். கொஞ்ச நாளைக்கு உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.